ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் லன்ச் ரொட்டீன் அப்புறம் டின்னர் ரொட்டீன் கூட போட்டிருக்கேன். இது வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ரொட்டீன் போட்டதே இல்லைல்ல, இன்றைக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கையில் எடுத்திருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா ரவா உப்புமா தான். பார்த்தீங்களா, ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே சரி, எந்த ரவை எடுத்தாலுமே கண்டிப்பாக அதை ரோஸ்ட் பண்ணணும், வறுக்கணும், சரிங்களா? அது வறுத்த ரவையாகவே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு டைம் வறுக்கிறது நல்லது. இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஆனால் எனக்கு எனக்கு என்னென்னு தெரியல, நான் பண்ணுற உப்புமா மட்டும் தான் எனக்கு பிடிக்கும். மற்ற யார் பண்ணாலுமே நான் எனக்கு அந்தளவுக்கு அதெல்லாம் விரும்ப மாட்டேனா, அதனால் இன்றைக்கி நம்மளே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் பண்ணிகிட்ருக்கேன் காலை டிஃபனுக்கு. ஆனால் எப்போவுமே எங்கள் மாமியார் தான் பண்ணுவாங்க. நான் அது வந்து சூடு வேறு ஆறி போயிடுமா, அதெல்லாம் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி சுட சுட நம்மளே பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் காலையில். என்னென்ன அப்படின்னா ஒரு கால் கால் வெங்காயம் போல் எடுத்திருக்கேன். பாதி வெங்காயம் கூட கிடையாது, அதுக்கும் கம்மி தான். அதுக்கப்புறம் ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் கடுகு, எண்ணெய், ரவை, தண்ணி, கொஞ்சமாக உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஓகே, நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து உப்புமா பிடிக்கவே பிடிக்காதுல்ல. குழந்தைங்களாமே சில பேர் விரும்பி சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பிடவே மாட்டாங்க முதல்ல. அது என்ன விரும்புறது இல்லை? ஓகே, ஆனால் வந்து நான் இந்த மாதிரி செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் நல்லா உதிரி உதிரியாக பண்ணுவேன், அதனால் சரி ஓகே, நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு கொடுங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து சட்னி இருந்ததுன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி இருக்குல்ல, நல்லா பொட்டுக்கடலாம் போட்டு அதை அரைச்சி நல்லா கெட்டி சட்னி வச்சு சாப்பிடும்போது அது ஒரு தனி ருசியாகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் வேண்டாம், உப்புமா. அதுக்கப்புறம் வேணும் வேணுன்றவங்க சர்க்கரை வச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து சைடில் வந்து காஃபி ஒரு டம்ளர், அவ்வளோதான். ஓகே, முதல்ல வந்து அந்த வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையுமே நான் மொத்தமாக உள்ளே போட்டுருவேனா அது தாளிச்சதுமே, அதனால் அதெல்லாம் முன்னாடி ரெடி பண்ணி வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்து கடாய் சூடானதுமே நான் அதில் வந்து ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன் இன்றைக்கி, சரிங்களா? ரெண்டரை கப், இது வந்து ஆறு பேர் சாப்பிட்றதுக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டரை எடுத்தேன், அதுக்கப்புறம் பத்துமா பத்தாதுன்னு ஒரு சின்ன டவுட்டு, அதனால் கரெக்டாக ரெண்டரை வர மாதிரி எடுத்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் போட்டேன். தண்ணி வந்து இதுக்கு நான் என்ன எப்படி எவ்வளோ ஊற்றணுன்றதை நான் சொல்கிறேன். அப்போ தான் நமக்கு உதிரி உதிரியாக வரும். இல்லாட்டின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஒரு களி மாதிரி ஆயிரும் கடைசியில். அப்படியே நம்ம ஃபைனலாக பார்க்கும்போது கேக் மாதிரி தான் கட் பண்ணி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் நான் சொல்கிற அளவு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். ஓகே, கொஞ்சம் கம்மியாக இருந்தது இல்லையா, அதனால் நான் கரெக்டாக ரெண்டரை வர மாதிரி போட்டேன். ஓகே, இப்போ அது நல்லா வறுத்துக்கலாம். நமக்கு அந்த கவர்லேயே ஆல்ரெடி என்ன எழுதியிருப்பாங்கன்னா, இது வறுத்த ரவை அப்படின்னு தான் எழுதியிருப்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அதெல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்த்தா அது வறுத்த மாதிரியே தெரியலை. அதனால் இப்போ என்ன பண்ணுறது, எந்த ரவையாக இருந்தாலும் சரி, கேசரி பண்ணும்போது சரி ஒரு முறை அப்படி ரவையை வந்து வறுத்துருவேன் நான், சரிங்களா? நீங்களுமே அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். உதிரி உதிரியாக வர்றதுக்கு அதுவுமே ஒரு டிப்பு தான், சரிங்களா? ஓகே, இது வாசம் வர அளவுக்கு நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்குன்னு அடி பிடிக்க விட்டுறக்கூடாது, கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி நமக்கு வந்து அடியில் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் கிண்டி விட்டுட்டே இருக்கணும்.
நான் இப்போ எவ்வளோ நேரம் கிண்டி விட்டுட்டே இருந்தேன்ல, அப்படியுமே நான் பிளேட்டில் மாற்றும் போது அடியில் லைட்டாக நல்லா ப்ரௌன் ஆகிட்டு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். சரி ஓகே, இப்படி நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறம் வாசம் வருதான்னு நான் மோந்து பார்த்தேன். என்னடா வாசமே வருது, ஆனால் அந்தளவுக்கு கும்மு நல்லா வாசம் நல்லா வீ வீசலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், தொட்டு பார்த்தேன், நல்லா சூடாக இருந்துச்சு. ஓகே இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். பாருங்களேன், அப்படியே லைட்டாக அடியில் வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு இது வச்சுட்டு இதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுற வேண்டியது தான். உப்புமா பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் அது வந்து செய்கிற விதத்தில் செஞ்சோன்னாக்கா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தான். இது கூட வாழைப்பழம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் செம்ம சூப்பராக இருக்குங்க. சக்கரைலாம் தேவையில்ல அதுக்கு. நான் உப்புமா வீட்டில் எப்போல்லாம் வாழைப்பழம் இருக்கோ அன்றைக்கெலாம் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக உப்புமா பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான். சில சமயம் எனக்கு இந்த எதனா கேசரி சாப்பிடணும் போல் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கிரேவிங்காக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன், உப்புமா பண்ணிவிட்டு அதில் சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன். அதுவுமே வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் சுட சுட சாப்பிடும்போது. நைட் டைமில் அந்த மாதிரி டிஃபனுக்கு சாப்பிட்ருவேன். ஓகே, எண்ணெய் நல்லா சூடானதுமே அதில் வந்து கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சதுமே வேணும்னா ஆப்ஷனலுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் அது வந்து எப்போவுமே சாப்பிட மாட்டேன். சரி கொஞ்சமாக போட்டால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு அது கொஞ்சமாக போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் அதை வெட்டி வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு ரொம்ப வந்து நல்லா ப்ரௌனிஷாலாம் வதங்க வேண்டாம். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு அது அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கும் இல்லையா, அந்த மாதிரி வதங்கினாலே போதும். அப்போ தான் உப்புமா வந்து ஒயிட் கலரில் இருக்கும், இல்லாட்டி அது வந்து ப்ரௌன் கலரில் ஆகிடும். ஓகே, இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம், சரிங்களா? இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடும் இல்லையா, இந்த இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நான் இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டரை கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருந்தேன். அதனால் நான் என்ன பண்ணேன், நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன், சரிங்களா? எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஆனால் இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு, சரிங்களா? நீங்கள் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எண்ணெய் வந்து கொஞ்சம் நம்ம தாராளமாக ஊற்றினா தான் அது கொஞ்சம் உதிரியாகவும் இருக்கும், சரிங்களா? அதாவது நான் இப்போ வந்து ஒரு நான் ஒரு மூணு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருப்பேன் இதில். குழிக்கரண்டியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி இருக்கும், அந்த மாதிரி ஊற்றிருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இல்லாட்டி வந்து அப்படியே பசை மாதிரி இருக்கும் ரவை, நம்ம அப்படியே சட்டியிலே நல்லா ஒட்டிக்கிட்டு வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஓகே, இதுக்கப்புறம் நான் தேவையான உப்பு மேலே ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இன்னொரு வாட்டி உப்பு இருக்கான்னு செக் பண்ணிட்டேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்க முடியாது இல்லையா, ஒன்று சப்புன்னு இருக்கும் ரவை. அதனால் வந்து மறுபடியும் ஒரு வாட்டி செக் பண்ணேன். சரி கொஞ்சம் லைட்டாக உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே உப்பு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஓ நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டேன், சரிங்களா?
நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரவையை வந்து சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரவையை சேர்க்கணும். இல்லாட்டி அங்கங்கே கட்டி கட்டி ஆகிடும். ஓகே, ரவையெல்லாம் சேர்த்ததுமே பாருங்களேன் உடனே அது வேக ஆரம்பிச்சிடும் நல்லா. ஏன்னா அது வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி இல்லை, அதனால். ஓகே, இதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு அது நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட விட உடனே வெந்துடும் அது. சரிங்களா? இதுக்கெல்லாம் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் தான் இது வேகிறதுக்கு ரவைலாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் நேரத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு ஒரு த்ரீ செகண்ட் போல் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மறுபடியும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட ஆரம்பிச்சிட்டேன். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லா நமக்கு உதிரியாக கிடைக்கும். நம்ம அப்படியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே களி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது அதாவது கேக் மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அது வந்து நல்லா இருக்காது. சரிங்களா? அதனால் இப்படி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது உதிரியாக வர வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு ஒருவேளை இந்த டைமில் கூட எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் லைட்டாக வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஒரு ஸ்பூன் போல் கூட எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டரை கப் அளவு நான் ரவை எடுத்திருக்கேன்ல, அதுக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சரிங்களா? அவ்வளோதான். இப்போ நீங்களே பாருங்களேன், ஒன்று நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கூட வந்து நம்ம சர்க்கரை வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி சட்னி, இல்லாட்டி வாழைப்பழம், இதெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து டிஃபனுக்கு உப்புமா தான். ஆனால் நான் எப்போவுமே அடிக்கடியில் உப்புமா சாப்பிட மாட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தான் நான் உப்புமா சாப்பிடுவேன். அடிக்கடிலாம் சாப்பிட்றதா இருந்தால் அதுவே எனக்கு பெரிய ஒரு டாஸ்க் மாதிரி தான். அதனால் வந்து ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக நான் ஒரு வேளையை சாப்பிட்ருவேன். இன்னும் ஒன்று, இதுதான் நம்ம ஈஸியாக செய்ய முடியும். அதுக்காக தான் சரி சூடாக இருக்கும் போது தான் நான் சாப்பிடுவேன், அது வேறு. அதனால் சூடாக இருக்கும் போதே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்போ பக்கத்தில் காஃபி வேணும்ல, காஃபி இருந்தால் தான் அந்த உப்புமாவே உள்ளே தள்ள முடியும். அதனால் காஃபி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதனால் அதனால தான் பக்கத்தில் பாலுமே அடுப்பில் வச்சுட்டேன் நான். அதுவுமே விசில் வந்துட்டு சரி ஓகே, ஒரு டம்ளர் காஃபி, அதுக்கப்புறம் உப்புமா சாப்பிட்டோன்னே இன்றைக்குரிய வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி இன்னும் வேறு என்னென்னா, லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஏன்னா வந்து இன்றைக்கி ஊருக்கு வேறு கிளம்புறேன்னா அதனால் காலையிலையும் சிம்பிளாக பண்ணியாச்சு, மத்தியானமும் சிம்பிளாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான். ஓகே, யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அப்புறம் ஷார்ட்ஸ் எல்லாமே நீங்கள உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நீங்களும் அதை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும்.
மறக்காமல் நம்ம சேனல் வந்து அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் போட்டு சாப்பிட போகிறேன். இப்போவே நல்லா சூடாக இருந்துச்சு. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது அது கூட வச்சு நம்ம டக்கு டக்குன்னு சாப்பிடணும். அப்போ தான் அந்த ரவையெல்லாம் சாப்பிட முடியும். சரிங்களா? அதனால் ரவை, அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வந்து சர்க்கரை வச்சுக்கிட்டேன். காஃபி வந்து கடைசியில் தான் குடிப்பேன் நான், நல்லா சர்க்கரை வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையை சொல்ல போனால். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த உப்புமா வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து ரெண்டு முறை வாங்கி சாப்பிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, உண்மையிலே சொல்கிறேன். அவ்வளோதான். ஓகே, மறக்காமல் உங்களுக்கும் இந்த காம்போ வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது என்ன காம்போ? உப்புமா, காஃபி, அப்புறம் சீனி, அவ்வளோதான். சரிங்களா? ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye friends.